ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு கொள்கை என்பது இன்று உலகத்தினுடைய அத்தனை அரங்குகளிலும் பேசப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை பாதிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். இதை பயன்படுத்துகின்ற விதத்தை ஒரு கொள்கை நெறிப்படுத்தி அரசாங்கத்தினுடைய விதிகளோடு அதை அமுல் செய்ய வேண்டியது அவசியம் என்று இன்று உலகம் முழுவதும் இருக்கின்ற ஆராய்ச்சியாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் பேசி வருகிறார்கள். இந்த செயற்கை நுண்ணறிவை எப்படி மனித குலத்தினுடைய நன்மைக்கு பயன்படுத்துவது, மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவது, அதே நேரத்திலே அதனால் விளைவக்கூடிய விபரீத விளைவுகளை எப்படி தடுத்து நிறுத்துவது என்பதை படித்து ஆய்ந்து அறிந்து பல்வேறு நாடுகளில் இருக்க இருந்து வரக்கூடிய தரவுகளை ஒன்றிணைத்து அரசாங்கம் ஒரு கொள்கை வெளிப்படுத்துகின்ற முயற்சியை ஏற்படுத்துவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலேயே ஒரு குழு ஏற்படுத்தப்பட்டிருப்பதும், அந்த குழுவிலே இந்த துறையினுடைய பேராசிரியர் பெருமக்கள், அறிவியல் நிபுணர்கள், விஞ்ஞானிகள் போன்றவர்கள் இடம்பெறுவதும், அதன் மூலமாக அந்த கொள்கை உருப்பெறுவதும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டுவதான சூழ்நிலையாக அது அமையும் என்பது தமிழர்கள் எல்லோருக்கும் பெருமை.